இந்த பதிவில் பத்தாம் வகுப்பு இயல் ஐந்து பார்க்கலாம்.
இயல் ஐந்தில் மொழிபெயர்ப்பு உரைநடையாக இருக்குது. நீதி வேண்பா செய்குத்தம்பி பாவலரோடது, திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர், புதிய நம்பிக்கை அப்படிங்கிற துணைப்பாடம், வினா விடை வகை பொருள்கோள் கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த பதிவு ஃபாஸ்ட்டான ரிவிஷனாக தான் இருக்கும். பதிவுகள் தேவையான பதிவுகளை மட்டும் காட்டி ரீட் பண்ணுவேன். ரீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னோட சேர்ந்து ரீட் பண்ணிக்கோங்க. உரைநடை மொழிபெயர்ப்பு கல்வி.
முதல்ல ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுறது தான் மொழிபெயர்ப்புன்னு சொல்லியிருக்காரு மணவை முஸ்தபா. உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மு கு ஜெகநாத ராஜா. மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது தொல்லி தொல்காப்பியத்தில் மரபியலில் குறிப்பிடப்பட்டிருக்காங்க. மொழிபெயர்த்தல்ங்கிற வார்த்தை தொல்காப்பியத்தில் இருக்குது. எந்த இயல்னு கேட்டாங்கன்னா மரபியல். மதுரா மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் அப்படின்னு சொல்லுது சின்னமனூர் செப்பேடு. இந்த வரி என்னத்தை சொல்லுது அப்படின்னா சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை சொல்லுது. மகாபாரதம் தமிழ் படுத்தும், மகாபாரதம் கிடையாது, மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும்னு சொல்கிறது சின்னமனூர் செப்பேடு. அப்படி இல்லாமல் சும்மா ஜென்ரலாகவே கேட்பாங்க. மொழிபெயர்ப்பை பற்றி சொல்கிற கல்வெட்டு எது அப்படின்னு கூட கேட்பாங்க. சின்னமனூர் செப்பேடு.
நிறைய காப்பியங்கள்லாம் கூட மொழிபெயர்த்திருக்கோம். அதெல்லாம் எது எதுனாக்கா பெருங்கதை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லி பாரதம், இது எல்லாமே வந்து க வடமொழியிலேருந்து கதையை தழுவி எழுதப்பட்டது தான். இந்தியா விடுதலைக்கு அப்புறம் மொழிபெயர்ப்பு மேற்கொண்ட நிறுவனங்கள்லாம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னாக்கா சாகித்ய அகாடமி நிறுவனம், தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம், இதெல்லாம் தான் வந்து மொழிபெயர்ப்பு முயற்சிகளை மேற்கொள்ளுது.
மொழிபெயர்ப்போட முக்கியத்துவத்தை உணர்த்துறதுக்கு ஒரு நிகழ்ச்சி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா வந்து ஜப்பான் கிட்ட சரணடையாட்டி குண்டு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பி அனுப்பியிருக்கு. அதுக்கு ஜப்பான் ரிப்ளை பண்ணும்போது
மோகு சாஸ்டு மோகு மொஹு சாஸ்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா என்ன மீனிங்னா கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, விடை தர அவகாசம் கொடுங்க அப்படின்னு கேட்டதாகவும் இவங்க வந்து மறுக்கிறதா நினச்சிக்கிட்டு ஹிரோஷிமா குண்டு வீசப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அதாவது எனக்கு அவகாசம் கொடுன்னு ஜப்பான் கேட்குது, ஆனால் அமெரிக்கா குண்டு போட்டுருது. ஏன்னாக்கா மோகு சாஸ்டுங்கிறது வந்து நாங்கள் மறுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதா நினச்சிக்கிறாங்க.
இங்கே இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாரதியோட டிரான்ஸ்லேஷனு. காட்சி பொருட்காட்சி அப்படின்னா எக்ஸிபிஷன், இருப்பு பாதை அப்படின்னா ஈஸ்ட் இந்தியா ரயில்வே, புரட்சின்னா ரெவல்யூஷன், தொழில் நிறுத்தி இருத்தல், தொழில் நிறுத்தம், வேலை நிறுத்தத்துக்கு வந்து ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எஸ்டிஆர்ஐகேஇ. மொழிபெயர்ப்பு இல்லைன்னா நிறைய பேர் நமக்கு அடையாளம் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது யார் யாருன்னா ஷேக்ஸ்பியர் இருந்திருக்க மாட்டார், கம்பன் இருந்திருக்க மாட்டார். ஏன்னா கம்பராமாயணமே வந்து வடமொழியிலேருந்து வந்தது தான், கம்பரே நமக்கு தெரிஞ்சிருக்காது. அடுத்து ஒரு நியூஸ் என்னென்னா ரவீந்திரநாத் தாகூர் வந்து வங்காள மொழியில தான் வந்து கீதாஞ்சலி எழுதினார். அதுக்கப்புறமே அவரே தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். கீதாஞ்சலியை மொழிபெயர்த்தது ரவீந்திரநாத் தாகூரே தான் மொழிபெயர்த்தார். அதுக்கு நோபல் பரிசு அவருக்கு கிடைச்சது.
அதே மாதிரி ஒரு நாடு எவ்வளவு மின்னாற்றலை பயன்படுத்துது அப்படிங்கிறத வச்சு தான் அதோட தொழில் வளர்ச்சியை மதிப்பிடுவாங்க. அதே மாதிரி ஒரு நாட்டில் எவ்வளோ நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் பண்பாட்டையும் அறிவையும் மதிப்பிடுவார்கள்.
அடுத்து தெரிந்து கொள்வோம் கொடுத்துருக்காங்க. உலகத்தில் நானைந்து நான்கு ஐந்து மொழிகள் இருக்கும்போதே மொழிபெயர்ப்பு உருவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகுல் சங்கிருதியாயன் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஹிஜ்ராபாக் அப்படிங்கிற மத்திய சிறையில் இருக்கிறப்ப வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படிங்கிற நூலை இந்தியில் எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் நாற்பத்தி ரெண்டில் எழுதுறாரு. அப்புறம் ஏழு வருஷம் கழித்து நாற்பத்தி ஒம்போதில் இந்த நூல் வந்து கனமுத்தையா என்பவரால் தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். இன்று வரை வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படிங்கிறது ஒவ்வொரு தமிழரும் விரும்பி படிக்கும் நூலாக இருக்கிறது. இது இது வரைக்கும் பல பதிப்புகள் வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் கனமுத்தையா, ரெண்டாயிரத்தி பதினாலில் டாக்டர் என் ஸ்ரீதர் மொழிபெயர்த்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறில் முத்து மூனா மீனாட்சி திரும்பவும் பெயர்த்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினோ பதினெட்டில் யூமா வாசுகி மொழிபெயர்த்திருக்காங்க. நாற்பத்தி ஒம்பது கனமுத்தையா தான் முக்கியம், இதுதான் கண்டிப்பாக கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ஸ்ரீதர், மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே முத்து மீனாட்சி, பதினெட்டில் பூமா வாசுகி. ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டு பேர், பதினெட்டில் பூமா வாசுகி, யூமா வாசுகி. இந்த செய்தியை நமக்கு சொல்கிறது இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்கள், சா கந்தசாமி அப்படிங்கிறது தான் இந்த செய்தியை நமக்கு சொல்கிறாரு. அதே மாதிரி கேமல் அப்படின்னா கயிறு அப்படிங்கிறது பொருள், கேமல்னா ஒட்டகம்னு ரெண்டு பொருள் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம ஊசி காதில் ஒட்டகம் நுழையாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அது நார்மலாக பார்த்தா ஊசி காதில் வடம் கயிறு நுழையாது அப்படின்னு தான் வரணும். அதை வந்து நம்ம இப்படி பே சொல்லிகிட்டு இருக்கோம், தப்பான மொழிபெயர்ப்பை தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் அப்படிங்கிறது வந்து பாதாள சாக்கடைன்னு தான் மொழிபெயர்த்தாங்க. ஆனால் மலையாளத்தில் இருக்கிற புதை சாக்கடையே மேட்ச் ஆகுதுங்கிறதுனால அதையே பயன்படுத்துகிறோம். புதை சாக்கடைங்கிறது மலையாள வார்த்தை.
அதே மாதிரி டெலி அப்படிங்கிறது தொலை. இந்த டெலிங்கிறத வச்சு telegraph, television, telephone, telescope, telemetry இது எல்லாமே இருக்குது. இதை வச்சு நம்ம தொலைநகல், தொலைபேசி இந்த மாதிரி தான் நம்ம மொழிபெயர்த்துட்ருக்கோம். ஆக்சுவலாக அது டிரான்ஸ்கிரைப், டிரான்ஸ் தானே, மொழிபெயர்க்கிறது தானே, டிரான்ஸ் தான் வரணும். ஆனால் நம்ம எந்த எந்த வார்த்தையை வச்சு சொல்கிறாங்களோ அதையே தான் வந்து நாமளும் கொண்டு வரோம். அதுக்கான உண்மையான மொழிபெயர்ப்பை நம்ம எடுத்துக்கல, உருமாறுதல் தான் செய்யப்படுதே தவிர மொழிபெயர்க்கப்படலை. டிரான்ஸ் என்ற முன்னோட்டை வைத்து மொழிபெயர்க்கவில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஜெர்மனியில் வந்து ஒரு வருஷத்துக்கு ஐயாயிரம் நூல்களை மொழிபெயர்க்கிறாங்க. நம்ம நாட்டில் ஃபஸ்ட்டு அதிகமாக மொழிபெயர்க்கிறது எந்த நூல் அப்படின்னா, அதாவது தமிழ் நூல்கள் பிற மொழிகளில் மொழி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, அதை சொல்லிட்டாங்க. நம்ம நாட்டுக்கு முதல்ல ஆங்கிலம் தான் அதிகமாக மொழிபெயர்க்கிறோம். ரெண்டாவது இடத்துல மலையாள நூல் வந்து அதிகமாக மொழிபெயர்த்துக்கிறோம். அதை தொடர்ந்து தான் தெலுங்கு, இறுதியில் கன்னடம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம அதிகமாக மொழிபெயர்க்கிறது ஆங்கில நூல்களை தான்.
இது முக்கியமானது. மொழிபெயர்ப்பை பயன்கலைன்னு சொல்கிறோம். ஏன்னா இது கதிர் கருத்து பகிர்வை தர்றதுனால மொழிபெயர்ப்பை பயன்கலை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து மொழிபெயர்ப்புக்கு ரிலேட்டடாக குலோத்துங்கன் சொல்லியிருக்காரு. காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ் நிலை வேண்டும். காசினியில் இன்று வரை அப்படிங்கிற பாடல் வந்து குலோத்துங்கன் பாடினது. ஞாபகம் வச்சுக்கோங்க, குலோத்துங்கன் காசின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காசிக்கு போனார் குலோத்துங்கன். இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ் நிலை வேண்டும். இவர் டிரான்ஸ்லேஷனை பற்றி சொல்லியிருக்காருங்கிறது இந்த வரியிலே தெரியுது. தமிழில் எண்ணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதேமாதிரி பாரதியார் வரி கண்டிப்பாக எல்லா லெசன்லையும் எதை பற்றி எடுத்தாலும் வந்துடும். அதே மாதிரி சொல்லியிருக்காரு பாருங்க, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்துங்கு சேர்ப்பீர்னு சொல்லியிருக்காரு பாரதி. தேமதுர தமிழோசை உலகெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காரு பாரதி. சித்தரை பற்றி ஒரு பாடம் வந்தால் கூட அதுலேயும் பாரதி சொன்ன வார்த்தைகள் வரும். எல்லாத்துலேயுமே பாரதி இருப்பார். இது ஒரு செய்தி. பிரான்ஸ் தே தேசிய நூலகத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேசிய நூற்கூடத்தில் ஏறக்குறைய ஆயிரம் பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் இருக்காம். இங்கே இங்கே இருக்கிறதுல சில இந்தியாவிலேயே கிடைக்காத படிகள் கூட இருக்காம். பண்டைய காலத்தில் முதன் முதலாக இங்கே வந்த ஐரோப்பியர்கள் யாத்த இலக்கணங்களும் கையெழுத்து பிரதிகளும் கூட இந்த நூற்கூடத்தில் இருக்குது. அங்கிருக்கும் தமிழ் நூல்கள் பட்டியலை படித்தப்ப அச்சிடப்பெறாத நூல்கள் சிலவற்றின் தலைப்பை கூட பார்த்ததா சொல்கிறாங்க. அது என்னென்னா, மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிகள் நூல்கள்லாம் அங்கே இருக்காம். மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மானை பிள்ளைத்தமிழ் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு நம்ம தனிநாயக அடிகள். இதை சொல்கிறது தனிநாயக அடிகள். இந்த புக்கு பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மானை பிள்ளைத்தமிழ். இது நீதி வெண்பா காப்ப செய்குத்தம்பி பாவலரோடது. இவரோட பற்றிய நூல்வெளி பார்க்கலாம். சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கிய செய்குத்தம்பி பாவலர் கன்னியாகுமரி மாவட்டம் இடலாங்குடி என்னும் ஊரைச் சேர்ந்தவர். பதினைந்து வயதிலேயே செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர். யார்? சதாவதானம் அப்படின்னு சொல்லப்படுற செய்குத்தம்பி பாவலர். இவர் வந்து சீராபுராணத்திற்கு உரை எழுதியிருக்காரு. இவர் சீராபுராணத்துக்கு உரை எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்தாம் நாளில் சென்னை விக்டோரியா அரங்கில் தான் பல பேர் முன்னிலையில் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செஞ்சதுனால தான் இவர் சதாவதானின்னு பாராட்டப்படுறாரு. இவர் நினைவை போற்றும் வரையில் இடலாங்குடியில் மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்கு. இந்த இடலாங்குடி எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. இவர் பதினஞ்சு வயசுலேயே செய்யுள் இயற்றினார். சதம் என்றால் நூறு என்று பொருள். ஒருவரது புலமையையும் நினைவாற்றலையும் நுண் அறிவையும் சோதிப்பதாக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களை நினைவில் கொண்டு விடையடித்தலே சதாவதானமாகும். பத்து செயலை ஞாபகம் வச்சுக்கிறதே கஷ்டம். சரி, நம்ம பார்க்கலாம். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அறுத்துவதும் ஆவிக்கும் அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று.
அப்படின்னா அருளை அறிவின் அதாவது அருளினை பெருக்கி அறிவை சீராக்கி மயக்கம் அகற்றி அறிவுக்கு தெளிவு தந்து உயிருக்கு அரிய துணையாய் இன்பம் சேர்ப்பது கல்விதான். அதை போற்றி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு செய்குத்தம்பி பாவலர். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். இதில் வந்து திரு ஆலவாய் காண்டம் தான் பாட போ பார்க்க போகிறோம். மூன்றாவது மூன்றாவது பாடல் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் வந்து ஐம்பத்தி ஆறாவது படலம். திரு ஆலவாய் காண்டம் மூன்றாவது காண்டம், பிணக்கு தீர்த்த படலம் ஐம்பத்தி ஆறாவது படலம். இது முன் கதையை சொல்லியிருக்காங்க. பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த குலசேகர பாண்டியனுங்கிற மன்னன் தான் வந்து புலமையில் சிறந்து விளங்கினார். அங்கே வந்த புலவர் யாருன்னா இடைக்காடனார். இவர் யாருன்னா கபிலரின் நண்பராம். கபிலரின் நண்பர் தான் வந்து இடைக்காடனார். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்கா குலசேகர பாண்டியன் மன்னனோட பேர். அடுத்து இடைக்காடனார். இடைக்காடனோட ஃப்ரெண்டு யாருன்னா கபிலர். எந்தெந்த ஊருங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன ஊருனா கடம்பவன கோயிலை விட்டு நீங்கி போய் திரு ஆலவாய் கோயிலில் தங்கினார். கழிந்த பெரும் கேள்வி நான். இடைக்காடனார் மன்னனின் அவையில் கவிதை படிக்கிறாரு பாருங்க. கழிந்த பெரும் கேள்வி நான் என கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் பொழிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினான் இடைக்காட்டு புலவன் தன் சொல் மொழிந்து அரசன் தனை காண்டும் தன்னை காண்டும் என தொடுத்த பனுவலோடு முறித்தீம் தேன் வழிந்து ஒழுகு தாரனை கண்டு தொடுத்து உரைப்பனுவல் வாசித்தான் ஆள். சொல்லும் பொருளும் கேள்வி நான்னா நூல் வல்லான், கேண்மை நான்னா நட்பினான், கேண்மை நான்னா நட்பினான்.
மொதல் பாட்டில் பாட்டு வாசிச்சிட்டாரு போய். மன்னன் தன் புலமையை மதிக்காமே இருந்ததை குறித்து போய் இப்போ இறைவன்ட்ட சொன்னார் சொல்கிறாரு. சந்நிதியில் வீழ்ந்து எழுந்து தமிழறியும் பெருமானே, தன்னை சார்ந்தோர் நல்நிதியே திரு ஆலவாய் உடைய நாயகனை நகுந்தார் வேம்பன் நகுந்தார் வேம்பன் அதாவது அரசரை சொல்கிறார். பொன்னிதி போல் அளவு இறந்த கல்வியும் மிக்கு உளன் என புகழக் கேட்டு சொல் நிறையும் கவி தொடுத்தேன் அவமதித்தான் சிறிது முடிதுளக்கான் ஆகி. சொல் பொருள் தார்னா மாலை, முடினா தலை. நான் போய் அவர்கிட்ட பாட்டு வாசித்தேன், அவர் கொஞ்சம் கூட என்னை கண்டுக்கல. முடித்துளக்கான் ஆகினாக்கா தலையை கொஞ்சம் கூட அசைக்க ஆட்டக்கூட இல்லை என்னை பார்த்து அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்னை இகழ்ந்தன்னோ சொல்வடிவாய் நின் இடம் பிரியா இமையா பாவை, அதாவது என்னை பிரியாத ஒன்றை தன்னையும் சொல் பொருளென உண்மையுமே இகழ்ந்தனான். என்னை இகழ்ந்தது மட்டும் இல்லை, உன்னையும் சேர்த்து தான் இகழ்ந்துட்டான். என்னை இகழ்ந்தா அது உன்னை இகழ்ந்த மாதிரி தான். என் தனக்கு யாது என்னா முன்னை மொழிந்து இடைக்காடன் தனியா முனிவு ஈர்ப்ப முந்திச் சென்றான். அன்ன உரை திருச்செவியின் உருபாடு என உரைப்ப அருளி மூர்த்தி. சொல் பொருள் முனிவுனா சினம்.
போன இடைக்காடனுக்கும் கபிலனுக்கும் அகத்துவகை பொழியுமாறு, அதாவது கோச்சிட்டு போன கா காடனுக்கும் இடைக்காடனுக்கும் கபிலனுக்கும் சந்தோஷம் வரா மாதிரி ஞானமயமாகிய தன் லிங்க உரு மறைத்து உமையாம் நங்கையோடு வானவர்தம் பிறனொழுத்தும் புறம் பெயர்ந்தான். கோவிலின் நேர் வடபால், அதாவது கோவிலுக்கு நேர வையையாத்துக்கு நேர வடக்கு பக்கம் போய் ஆன நதி தென்பாலோர் ஆலயங்கண்டு அங்கு இனிதின் அமர்ந்தான் மன்னோ மன்னோ இனிந்தின் அமர்ந்தான் மன்னோ. ஒய்ஃபோட சேர்ந்து போயிட்டாரு. எங்கே போனார்னா வையை ஆற்றுக்கும் தென்பக்கம் போயிட்டார். இப்போ வடபக்கம் இருந்திருக்காரு, அப்போ தென்பாலோர் ஆயக்கண்டு சென்றதாக சொல்கிறாங்க. அகத்து ஓகைனா மனமகிழ்ச்சி. கோவிலை விட்டு நீங்கிய காரணம் அறியாது மன்னன் இறைவனை வேண்டுதல். அல்லதை என் தமரால் என் பகைஞரால் கள்வரால் அரிய காணத்து எல்லை விலங்கு ஆதிகளால் இடையூறு இன் தமிழ்நாட்டில் எய்திற்றாலோ தொல்லை மறையவர் ஒழுக்கம் குன்றினரோ தவம் தருமம் சுருங்கிற்றலோ இல்லறனும் துறவரனும் பிழைத்தனவோ யான் அறியேன் எந்தாய் எந்தாய். என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு, ஏன் கோயிலை விட்டு விலகுனீங்க? என்னை சேர்ந்தவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்களா? ஏதாவது இடையூறு நடந்துச்சா? தர்மம் தவம் ஏதாவது சுருங்கிடுச்சா அப்படின்னு கேட்குறாரு குலசேகர பாண்டியன் வந்து இறைவனை பார்த்து ஸ்ட்ரெயிட்டாக கேட்குறாரு. அடுத்து இறைவனின் பதில். இறைவனின் பதில். ஓங்கு தன் பனை சூழ் நீபவனத்தை நீத்து ஒருபோதேனும் நீங்குவம் அல்லேம் கண்டாய் ஆயினும் நீயும் வேறு தீங்கு உலை அல்லை காடன் செய்யுளை இகழ்ந்ததாலே அங்கு அவன் இடத்தில் யாம் வைத்து அருளினால் வந்தேம் என்னா. நீபவனம்னா கடம்பவனம், நீ வந்து தப்புமே பண்ணலை, என்ன மாதிரியே தான் அந்த இடைக்காடனாரும் இடைக்காடனார் இடத்துல என்னை வச்சு பார்த்ததுனால நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. மன்னன் தன் பிழை பொறுத்து அருளுமாறு இறைவனிடம் வேண்டுதல். பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர் புண்ணிய சிறியோர் குற்றம் பொறுப்பது பெருமையன்றோ எண்ணிய பெரியோர்க்கு என்னா ஏத்தினான் இறைஞ்சினானே. சொல்லும் பொருள் மீனவன்னா பாண்டிய மன்னன், மீனவன்னா பாண்டிய மன்னன்.
அடுத்து இறைவன் சொன்னோடனே மன்னர் வந்து புலவருக்கு மரியாதை செய்ய செய்கிறாரு. விதிமுறை கதலி பூகம் கவரிவாள் வி விதானம் தீபம் புதியதோர் நிறைநீர் கும்ப கதலிகை புனைந்த மன்றல் கதிர்மணி மாடத் தம்போர் செய்கை சேக்கை மேற் கற்றோர் சூழ மதிபுனை காடன் தன்னை மங்கள அணிசெய்தேற்றி. கவரின சாமரம் சாமரை கவரிமானின் முடியில் செய்த விசிறியை தான் வந்து அப்படி சொல்லுவாங்க. இதை வந்து அரசு சின்னமாகவும் இருக்கும். மன்னன் புலவரிடம் மன்னிப்பை வேண்டுதல். புண்ணிய புலவீர் யான் இப்பொழுது இடைக்காடனருக்கு பண்ணிய குற்றம் எல்லாம் பொறுக்க என பரவி தாழ்ந்தான். நுண்ணிய கேள்வியோரும் மன்னனி நுவன்ற சொல்லாம் தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தீ தணிந்ததென்னா. நுவன்றனா சொல்லிய, என்னான்னா அசைச்சொல்.
லாஸ்ட்டில் எனக்கு இடைக்காடனாருக்கு வந்து செய்த குற்றத்தை பொறுத்து அருளுங்க அப்படின்னு பாண்டிய மன்னன் சொல்கிறாரு. உடனே அவங்களும் இடைக்காடனாரும் நீ கேட்டதுனால நான் மன்னிச்சிட்டேன், என்னோட சினம் வந்து தீர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாடலில் இலக்கண குறிப்பு கேள்வி நான் அப்படின்னா வினையால் அணையும் பெயர், வினையால் அணையும் பெயர். காடனுக்கும் கபிலனுக்கும்ங்கிறது எண்ணுமை தணிந்தது. இதில் வந்து தூ படற்கை வினைமுற்று விகுதி. இதில் வந்து இத்து இந்தானது சந்தி வந்து விகாரப்பட்டது. இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை ஆ சாரியை. சொல்லேர் உழவனுக்கு கவரி வீசிய வில்லேர் உழவன், அதாவது புலவர் ஒருத்தருக்கு க மோசிக்கீரனார், புலவர் மோசிக்கீரனாருக்கு கவரி வீசினது யாருன்னு கேட்பாங்க. இது குரூப் டூவில் கேட்டிருந்தாங்க. தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. இதே மாதிரி இளஞ்சேரல் இரும்பொறையும் ஒருத்தர் இருக்கார். அதனால இதை கரெக்டாக படிச்சுக்கோங்க. தகடூர் எறிந்தங்கிறத எடுத்துருவாங்க, வெறுமனே பெருஞ்சேரல் இரும்பொறை தான் கொடுப்பாங்க. பக்கத்துலேயே இளஞ்சேரல் இரும்பொறையும் கொடுத்துருவாங்க. கண் விழித்த புலவருங்கிற மாதிரி கண் விழித்து கரெக்டாக போட்டுருங்க. பெருஞ்சேரல் இரும்பொறை. மன்னரின் செயலை கண்டு வியந்து பாமலை பொழிந்தது யாருனாக்கா கவரி வீசினவர். கவரி வீசினவர் பெருஞ்சேரல், பாடினது மோசிக்கீரனார். அந்த பாட்டு தான் இது. மாசர விசித்த வார்ப்புற வல்பின், புறநானூற்று பாடல். மாசர விசித்த வார்ப்புற வல்பின். திருவிளையாடல் புராணம் வந்து சிலப்பதிகாரத்துலேருந்தே பேசப்பட்டு வருது. இருந்தாலும் பரஞ்சோதி முனிவரை இயற்றின பிறகு தான் அது வந்து சிறப்பு கொண்டது. இந்நூலில் மதுரை காண்டம், கூடர் காண்டம், திருவாலவாய் காண்டம் அப்படின்னு மூன்று காண்டங்கள் இருக்குது. அறுபத்தி நாலு படலங்கள் இருக்குது. பரஞ்சோதி முனிவர் வந்து திருமறைக்காட்டில் பிறந்தவர், பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர், சிவபக்தி மிக்கவர். வேதாரான் வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கழிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி முதலியன இவர் இயற்றிய பாடல்கள். வேகமாக கடகடன் படிக்கும்போது தானாகவே சில வார்த்தைகள் மாறி வருது.
அடுத்து துணைப்பாடம் புதிய நம்பிக்கை கமலாலயன்.
இதில் முன் தோன்றிய மூத்த குடி கொடுத்துருக்காங்க பாருங்க. கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை அப்படிங்கிறது ஐங்குறு நூறுலேருந்து வந்தது. கொற்கை அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற கொற்கைங்கிறத குறிக்குது. ஐங்குறு நூறு. கோமான் வந்து நிறைய காசு வச்சுருப்பாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. கொற்கை பெருந்துறை, பெரிய துறையும் நிறைய காசு வச்சுருப்பாரு. பாருங்க, ஐங்குறு நூறு வச்சுருக்காரு. அதனால் பெருந்துறைன்னு வந்தாலும் அவர் காசு வச்சுருப்பாரு. கோமான்னா பெரிய மன்னன், அவரும் காசு வச்சுருப்பாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐங்குறு நூறு ஒரே ஒரு பாடல் தான் கொடுத்துருப்பாங்க முன் தோன்றிய மூத்த குடியிலேயே. கொற்கை கோமான், கொற்கை பெருந்துறை, ஐங்குறு நூறு. கொற்கை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது இந்த கொற்கைங்கிற இடம். புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நெடுக பேசிக்கொண்டே வருகிறது. உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் உள்ளத்தில் பெற்ற அடி பிற்காலத்தில் சமையல் செய்து தோட்டமிட்டு பொது இடங்களில் பாட்டு பாடி சிறுக சிறுக காசு சேர்த்து குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்க காரணமாகிறது. உலகெங்கும் மூலை முடுக்குகளில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் குரலாக இருந்தவர் யாருன்னா அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன்.
மிகப்பெரிய கல்வியாளர். அவங்க சின்ன வயசில் உனக்கு படிக்க தெரியாதுங்கிற ஒரு வார்த்தை அவங்க மனசில் பட்ட அடியினால் எல்லா ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாருக்குமே கல்வி கற்க வழி செஞ்சாங்க. அவங்களோட வாழ்க்கை வரலாறு தான் வந்து உனக்கு படிக்க தெரியாது அப்படிங்கிற தலைப்பில் நூலாக படைச்சிருப்பார் கமலாலயன். இவரோட இயற்பெயர் குணசேகரன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் இவர் ஒருங்கிணைப்பாளராக இருக்கார். இது ரொம்ப முக்கியம். கமலாலயனோட இயற்பெயர் குணசேகரன், வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக இருக்காரு. இது கூட இம்ப்ரெஸ் ஆகி நம்ம படிச்சிருவோம், மனசில் பதிஞ்சிரும். இதை நல்லா படிச்சுக்கோங்க. வினா விடை வகைகள் பொருள்கோள். வினா ஆறு, ஆறு கேள்வி கேட்டால் எட்டு விடை வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம் எட்டு பதில் சொன்னால் அதை எட்டாக இன்னும் எட்டாக சேர்த்து பொருள் எடுத்துப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வினா ஆறு தான், விடை எட்டு வரும், பொருள் கொள்றதும் எட்டாக இருக்கும். வினா பார்த்தீங்கன்னா அறிவினா, அரியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படின்னு ஆறு வகைப்படும். இதில் வந்து சுட்டு எதிர்மறை அப்படின்னு இருக்குது. தான் அறிவு அறியாமையை ஐயுறல் கொழல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் அப்படின்னு சொல்கிறது நன்னூல். அறிவினா அப்படின்னா மாணவர்கிட்ட இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு ஆசிரியர் கேட்டால் அது வந்து அறிவினா. தனக்கு விடை அறிஞ்சிருப்போம், எதிர்க்க இருக்கவங்களுக்கு தெரியுமான்னு தெரிஞ்சுக்கிறது. இல்லை தனக்கு தெ அறியா வினா அப்படின்னா நமக்கு தெரியாததை கேட்குறது, அட்ரஸ் கேட்குறது அந்த மாதிரி. ஐய வினா அப்படின்னா இந்த செயலை செய்தது மங்கையா இல்லை மணிமேகலையா அப்படிங்கிற டவுட் ரெண்டு பேரில் யாருன்னு. குழல் வினா அப்படின்னா தான் ஒரு பொருளை வாங்கிக்கிறதுக்காக கேட்குறது, பேனா இருக்கா பென்சில் இருக்கான்னு கேட்டோம்னா வாங்க போகிறோன்னு அர்த்தம். கொடை வினா அப்படின்னா கொடுக்கறதுக்காக கேட்குறது, உனக்கு சாப்பாடு வேணுமா அப்படின்னு கேட்டோம்னா கொடை வினா. ஏவல் வினா அப்படின்னா ஒரு செயலை செய்யுமாறு வினா கொடுக்கறது. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா அப்படின்னு கேட்குறது. இது பாருங்கள், அறிவினா அறிவு அறியாமை ஐயுற கொழல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார்னு சொல்கிறது நன்னூல். சுட்டு மறை ஏவல் அப்படின்னு ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது நன்னூல், விடையை பற்றி சொல்கிற நன்னூல். விடை வந்து எட்டு வகைப்படும். அதில் முதல் மூன்று வகை வந்து நேரடி விடையாக இருக்கிறதுனால அதை வந்து வெளிப்படை விடைகள்னு சொல்கிறாங்க. வெளிப்படை விடைகள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா மூணு, சுட்டு மறை நேர், இது மூணு வந்து வெளிப்படை, பாக்கி எல்லாம் வந்து குறிப்பு. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா ஒன்றே ஒன்று மாற்றி கொடுத்துட்டு இதில் எது வந்து வெளிப்படை விடை இல்லை அப்படிங்கிறத கேட்குறாங்க. மாடுபட்டிருக்கதை சொல்லுன்னு கேட்குறாங்க. அதனால இது மூணும் ஒரு செட்டு, சுட்டு மறை நேர். இது எது எது கேள்வி கேட்டால் உடனே டைரெக்டாக ஆன்சர் வரும். அதனால தான் இது வெளிப்படை விடைன்னு சொல்கிறோம். அடுத்து வந்து ஏவல் விடை. மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக நீ செய்வாயா அப்படின்னு கேட்டாக்கா நீயே செய் அப்படின்னு சொல்கிறது. என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படின்னாக்கா நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு எதிர்கேள்வி கேட்குறது. உற்றது உரைத்தல்னா நீ விளையாடவில்லையா அப்படின்னா கால் வலிக்கிறது. உருவது கூறுவதெல்லாம் நீ விளையாடவில்லையா அப்படின்னா கால் வலிக்கும் அப்படின்னு சொன்னால் நான் விளையாடல, வ விளையாடினா வலிக்கும் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து ஊறுவது கூறல். இனமொழின்னா உனக்கு கதை தெரியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு கட்டுரை தெரியும் அப்படின்னு சொன்னால் இனமொழி விடை.
செய்யுளின் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்வது தான் வந்து பொருள்கோள்னு சொல்கிறோம். இது எட்டு வகைப்படும். ஆற்று நீர் மொழிமாற்று பொருள்கோள், நிறை நிரல் பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி மாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள். இங்கே வந்து ஆற்று நீர் பொருள்கோள், நிறை, கொண்டு கூட்டு இதை மட்டும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆற்று நீர் பொருள்கோளுக்கு சீவக சிந்தாமணி தான் எக்ஸாம்பிள். சொல்லரும் சூழ்பசு பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலாளர் செல்வமே போல் தலை நிரவி தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. அப்படின்னா இதில் என்ன என்ன எக்ஸாம்பிள், இது என்ன இந்த எக்ஸாம்பிளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா க கண்டினியூவாக அப்படியே பொருள் கொள்ளலாம். ஆற்று நீர்னா ஆற்று நீர் எப்படி தொடர்ந்து போகுது அந்த மாதிரி அப்படியே பொருள் கொள்ள முடியும். இதுக்கு வந்து நன்னூல் பாட்டு கொடுத்துருக்காங்க. மற்ற இது நோக்காது அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அது ஆற்றுப்புனலே. ஆற்றுன்னு வருது இல்லையா, அது நன்னூல். டீச்சர்ஸ் படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை கொடுத்து தான் கேட்குறாங்க. நன்னூலில் சொல்லியிருக்கு. நிரல் நிறை பொருள்கோள். ஒரு செய்யுளின் சொற்களை முறை பிறழாமல் நிரல் நிறையாக வரிசையாக அமைத்து பொருள் கொள்வது. இது வந்து ரெண்டு வகைப்படும். முறை நிரல், எதிர் நிரல். முறை நிரலுக்கு எடுத்துக்காட்டு அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்புக்கு ஸ்ட்ரெயிட்டாக பண்பு வந்திருக்கு இல்லையா, இதுதான் வந்து நிரல் நிறை. எதிர் நிரல் நிறைனாக்கா செய்யுள் எழுவாயை வரிசைப்படுத்தும் போது ஏற்கும் பயனிலை வந்து எதிர் எதிராக பொருள் கொள்வது. இங்கே பாருங்கள், விலங்கோடு மக்கள் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படிங்கும்போது இங்கே முதலடியில் விலங்கு வந்து மக்கள் என்றும் எழுவாய்களை வரிசைப்படுத்தி அடியில் பயனிலையை கற்றார் கல்லாதவர் அப்படின்னு ஆப்போசிட்டில் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால் இது வந்து எதிர் நிரல் நிறை பொருள்கோள். அடுத்து கொண்டு கூட்டு பொருள்கோள். ஆழத்து மேலே கொவலை குளத்துல வாலின் நெடிய குரங்கு, மயிலைநாதர் உரையில் வர்றது. மயிலைநாதர் உரை தான் இந்த பாட்டு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட எக்ஸ இதோட விளக்கம் என்னன்னாக்கா, ஒரு செய்யுளில் பல அடிகள் சிதறி கிடக்கும். சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடொன்று கூட்டி பொருள் கொள்றது தான் வந்து கொண்டு கூட்டு பொருள்கோள். கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கான நன்னூல் பாட்டு பார்த்தீங்கன்னா, யாப்படி பலவினும் கோப்புடை மொழிகளை ஏற்புலி இசைப்பது கொண்டு கூட்டே, அதிலே வந்துருச்சு. நன்னூலுங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பலவுள் தெரிக. மதுராபுரம் மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தோங்கிறது சின்னமனூர் செப்பேடு வந்து என்ன சொல்லுதுன்னா, சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது அப்படிங்கிறத சொல்லுது. அருந்துணை என்பதை பிரித்தால் அருமை ப்ளஸ் துணை அப்படின்னு பிரியும். இங்கு நகரத்து பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது அரியாவினா. இங் அதோ அங்கே நிற்கும் அப்படிங்கிறது சுட்டு விடை. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை. இந்த அடிகள் குறிப்பிடுவது கல்வியை பற்றி குறிப்பிடுது. இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் யாரு? இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தது யாரு? இகழ்ந்தவர் மன்னன். இகழலாம் இல்லை, தலையை அசைக்கலாம், அவ்வளோதான். இகழ்ந்தவர் மன்னன். இறைவன் வந்து அன்பு வச்சிருந்ததா சொல்றாங்க.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு, செந்தமிழ்நாடென்னும் போதினிலே அப்படிங்கிற பாட்டில் வர வரிகள் இது பாரதியாரோடது. இந்த வரிகள் இல்லாத டிஎன்பிஎஸ்சி கேள்விகளே இல்லை, கொஷின் பேப்பரே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த இது பாரதிதாசனோட பாடல். அறைக்குள் யாழிசை ஏதென்று சென்று எட்டி பார்த்தேன், பேத்தி நெட்டுரு பண்ணினாள் நீதி நூல் திரட்டை. இந்த பாரதிதாசனோட கவிதையை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு கவிஞர் தேசினி, கவிஞார் தேசினி, கவிஞார் தேசினிங்கிறவர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. எம்பலம் அப்படின்னா சின்னம். கலைச்சொல் அறிவோம்ல எம்பலம் சின்னம், தெசிஸ்னா ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர், இன்டலெக்சுவல்னா அறிவாளர், சிம்பாலிசம் அப்படின்னா குறியீட்டியல். ரெஃபரன்ஸ் புக்கு அறிவை விரிவு செய்வோம். சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன் தமிழ் வே ஸ்ரீராம். இளவரசனுக்கு கிரீடம் வைக்கிற மாதிரி இந்த எழுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. குட்டி இளவரசன் வே ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி எம்பி அகிலா. அகிலா தான் ஆசிரியருக்கு டைரி எழுதுனது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பேஜெல்லாம் கூட பார்த்துக்கோங்க, ஞாபகத்தில் இருக்கும். இதோட பத்தாம் வகுப்பு இயல் ஐந்து முடியுது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.